கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதாகம பெண்களின் வரிசையில் இந்த நாளில் ரெபெக்காளை குறித்து நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். இன்றைக்கு காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு பெற்றோர்களால் பெரியோர்களால் ஒழுங்கு செய்யப்பட்டு நடத்தப்படுகின்ற திருமணங்களின் எண்ணிக்கை மிக குறைவாக காணப்படுகிறது. இன்றைக்கு அநேகர் தங்கள் துணையை தாங்களே தேடிக்கொள்ளுகிற சூழ்நிலை உண்டாயிருக்கிறது. இது நிமித்தமாக தான் விவாகரத்துகளும் அதிகமாய் காணப்படுகிறது. ரெபெக்காள் தேவனுடைய சித்தத்திற்காக காத்திருக்கிறாள். ஈசாக்கு தேவனுடைய சித்தத்திற்காக காத்திருந்தான். தேவன் ஈசாக்கிற்கு ரெபெக்காள் என்ற ஏற்ற துணையை கொடுத்து அவர்கள் குடும்பத்தை ஆசிர்வதிக்கிறார். யார் இந்த ரெபெக்காள்? தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்ட பெண். மெசபடோமியா பட்டணத்தில் ஹாரன் என்ற பகுதியில் இவள் வளர்ந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. சந்திரனையும் சூரியனையும் கடவுளாக நினைத்து கொண்டு வழிபட்டு வந்த மக்கள் மத்தியில் இந்த குடும்பம் மாத்திரம் கர்த்தரை தெய்வமாய் கொண்டு வாழ்ந்து வந்தனர். ரெபெக்காள் மிகவும் அழகான இளம் பெண்ணாக இருந்தாள். மிகவும் சுறுசுறுப்பான பெண்ணாக, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்த பெண்ணாக இவள் காணப்பட்டாள். அநேக வேலையாட்கள் இவளுடைய வீட்டில் இருந்தாலும் இளவரசியை போல் இவள் நடத்தப்படவில்லை. இவளுடைய பெற்றோர் இவளுக்கு எல்லா விதமான வேலைகளையும் கற்றுக் கொடுத்து மிக அழகாய் வளர்த்திருந்தனர். சுறுசுறுப்போடு ரெபெக்காளிடத்தில் கடின உழைப்பும் காணப்பட்டது. அந்த காலத்தில் இருந்த பெண்களைப் போலவே ரெபெக்காவுக்கும் தண்ணீர் எடுப்பது உட்பட சில கடினமான வேலைகள் தினந்தோறும் இருந்தன. தினமும் மாலையில் தண்ணீர் மொண்டு வர கிணற்றின் பக்கம் செல்வாள். ஒரு நாள் மாலை அப்படியே அவள் குடத்தில் தண்ணீரை நிரப்பிய பிறகு ஒரு முதியவர் ஒருவர் அவளை சந்திக்க ஓடி வந்தார். மிகவும் பணிவோடே கொஞ்சம் தண்ணீர் கேட்டார் ரெபெக்காளிடம். வெகு தூரம் அந்த மனிதர் பயணித்து வந்திருப்பதை ரெபெக்காள் கவனித்து பார்த்தாள். உடனடியாக அந்த மனிதருக்கு தண்ணீர் கொடுத்தது மாத்திரமல்ல, உம்முடைய ஒட்டகங்களுக்கும் குடித்து தீரு மட்டும் அவைகளுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்று சொன்னாள்.
ரெபெக்காள் அவரின் 10 ஒட்டகங்களுக்கு மட்டும் தண்ணீர் கொடுக்கவில்லை, அவைகள் திருப்தி அடையும் வரை தண்ணீர் கொடுக்க முன்வந்தாள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு ஒட்டகம் மிகவும் தாகமாய் இருந்தால் 95 லிட்டர் வரை தண்ணீரை குடிக்குமாம். அவள் எத்தனை லிட்டர் தண்ணீர் அந்த ஒட்டகங்களுக்கு கொடுத்திருக்க முடியும் என்று சொல்லி நினைத்து பாருங்கள். அவளை பொறுத்த வரைக்கும் அந்த முதியவர் யாரோ ஒரு அந்நியர், அந்நியருக்கு கூட உதவி செய்கிற, தன் உழைப்பை காணிக்கையாக கொடுக்கிற மனப்பான்மை ரெபெக்காளிடத்தில் இருந்தது. ரெபெக்காளின் இந்த நற்குணத்தை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டார் அந்த முதியவர். ரெபெக்காளின் நற்குணத்தை நாமும் உற்று கவனித்து பார்ப்போம். மிகவும் சுயநலமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரெபெக்காளின் இந்த நற்குணம், இந்த நற்செயல் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறதா? ரெபெக்காளின் நற்குணத்தை பார்த்த அந்த முதியவர் ரெபெக்காளுக்கு விலை மதிப்பற்ற நகைகளை பரிசாக கொடுத்தான். நீங்கள் யாருடைய மகள்? நாங்கள் இரவை கழிக்க உங்கள் தந்தை வீட்டில் ஏதாவது இடம் இருக்கிறதா என்று அவளிடம் கேட்டாள். அவள் தன் குடும்பத்தை பற்றி சொன்னதும் அவளுடைய மகிழ்ச்சி மேலும் அதிகரித்தது. எங்க வீட்டில் நிறைய இடம் இருக்கு, வைக்கோல் இருக்கு, நிறைய தீவனங்கள் இருக்கு, வாங்கன்னு சொல்லிட்டு மிகவும் அன்புடன் அந்த முதியவரை தன் வீட்டிற்கு அழைக்கிறாள். அந்த முதியவருக்கு முன்பாகவே எல்லாவற்றையும் குறித்து தான் தாயிடம் சொல்வதற்காக ரெபெக்காள் விரைவாக சென்றாள் தன் வீட்டிற்கு. ரெபெக்காளின் இந்த உபசரிக்கிற அரிய வகை நற்குணம் இன்றைய காலகட்டத்தில் அழிந்து கொண்டு வருகிறது. கர்த்தரின் அன்பு நமக்குள் இருக்குமானால், பிறர் நலம் பேணும் நற்குணம் நமக்குள் இருக்குமானால், உபசரிக்கிற நற்குணம் தானாகவே நமக்குள் தோன்ற ஆரம்பிக்கும். நாம் பிறர் நலம் பேணும் பொழுது, சுயநலம் இல்லாமல் இந்த பூமியில் வாழும் பொழுது கர்த்தரை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். என் அன்பு மிக்கவர்களே, அந்த கிணற்றில் இருந்த அந்த முதியவர் யார் தெரியுமா? நம் விசுவாசத்தின் தந்தையான ஆபிரகாமின் வேலைக்காரன். ரெபெக்காளுடைய தாத்தாவின் சகோதரன் தான் இந்த ஆபிரகாம். இவ்வாறாக ஆபிரகாமின் வேலைக்காரன் ரெபெக்காளின் தந்தையான பெத்துவேலின் வீட்டில் வரவேற்கப்படுகிறார். அவருக்கு உணவு வழங்குகின்றனர். அவர் தன் வருகைக்கான காரணத்தை வெளிப்படுத்தும் வரை சாப்பிட மறுத்துவிட்டார். ஆபிரகாமின் வேலைக்காரன் தான் வந்த காரணத்தை குறித்து சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆபிரகாமை குறித்தும் சாராவை குறித்தும் அவர்களின் வாக்குத்தத்தத்தின் புதல்வனான ஈசாக்கை குறித்தும் சொல்ல ஆரம்பிக்கிறார். தேவன் எவ்வளவாய் ஆபிரகாமை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதையும் விளக்கிச் சொன்னார் அந்த வேலைக்காரர். ஈசாக்கிற்கு பெண் தேட வந்த தன் நோக்கத்தை குறித்தும் விரிவாய் பெத்துவேலிடத்தில் சொன்னார்.
கானான் நாட்டு பெண்களிலிருந்து ஈசாக்கிற்கு ஒருபோதும் துணையை தேடக்கூடாது என்ற உறுதிமொழியை ஆபிரகாமின் ஊழியக்காரனிடத்தில் ஆபிரகாம் பெற்றதன் நோக்கம் என்ன தெரியுமா? அந்நிய தெய்வங்களை வழிபட்டு வந்தாங்க கானானியர்கள். அப்படிப்பட்ட இடத்துல ஒருபோதும் பெண் கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஆபிரகாம் தீர்க்கமாய் அறிந்திருந்தார். தனக்கு பின்பாக கர்த்தருடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் தன் மகனுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது என்பதையும் ஆபிரகாம் தீர்க்கமாய் அறிந்திருந்தார். கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு குடும்பத்திலிருந்து தான் பெண் கொள்ள வேண்டும் என்பதில் ஆபிரகாம் தீர்க்கமாயிருந்தார். ஆபிரகாம் கிணற்றின் அருகே கர்த்தரிடத்தில் ஜெபித்த அந்த ஜெபத்தை குறித்தும் பகிர்ந்து கொள்கிறான். நான் குடிக்க குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும் பொழுது குடி என்றும் உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்று சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்கு நியமித்தவளாய் இருக்கவும் என் எஜமானுக்கு அனுக்கிரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்தருளும் என்று இவ்வாறாய் ஜெபித்ததாக ஆபிரகாமின் ஊழியக்காரன் பகிர்ந்து கொண்டான். ஆபிரகாமுடைய ஊழியக்காரனுடைய வார்த்தைகளை கேட்டு அவங்க குடும்பமே நெகிழ்ந்து நின்றது. இந்த காரியம் கர்த்தரால் வந்ததென்று ரெபெக்காள் குடும்பத்தினர் சொல்லி ரெபெக்காளை ஈசாக்கு நிச்சயித்து அவர்கள் ஒரு திருமண உடன்படிக்கையை செய்து கொண்டார்கள். ஆபிரகாமின் ஊழியக்காரன் தான் வந்த பணி, தன் வந்த வேலை சிறப்பாய் முடிந்ததை நினைத்து மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆபிரகாமின் ஊழியக்காரன் ரெபெக்காளோடு மறுநாளே கானானுக்கு கிளம்ப தயாராக இருந்த பொழுது அவள் குடும்பத்தினர் அவள் தங்களோடு 10 நாட்களாவது தங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி விரும்பினர். இறுதியாக ரெபெக்காளின் விருப்பத்தை கேட்க முன்வந்தனர் அவள் குடும்பத்தினர். ரெபெக்காளை அழைத்து இந்த மனிதனோடு போகிறாயா என்றார்கள். போகிறேன் என்றாள். தன் சொந்த முடிவுகளை, விருப்பங்களை காட்டிலும் கர்த்தரின் விருப்பமே, கர்த்தரின் சித்தமே தன் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி ரெபெக்காள் நினைத்திருந்தபடியினால் நான் போகிறேன் என்று உடனடியாக பதில் மொழி கூறுகிறாள். நம் விருப்பங்களை, நம் எண்ணங்களை திணிப்பதை நிறுத்திவிட்டு கர்த்தரின் விண்ணப்பங்களை, கர்த்தரின் சித்தத்தை நம் வாழ்க்கையில் செயல்படுத்த முன்வரும் பொழுது நம் வாழ்க்கையிலும் ஏற்ற துணையை பெற முடியும். ரெபெக்காளின் குடும்பத்தினர் தங்கள் அன்பான ரெபெக்காளை ஆசீர்வதித்தனர். ரெபெக்காள் தன் குழந்தை பருவ செவிலியருடனும் வேலைக்கார பெண்களுடனும் சேர்ந்து ஆபிரகாமின் ஊழியக்காரனோடு புறப்பட்டாள். தன் வீட்டில் உள்ள எல்லா பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடே. மிக நீண்ட தூர பயணம், கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் தூரம் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அது ஒரு வசதியான பயணமாக இருக்க வாய்ப்பில்லை. ஒட்டகத்திலேயே நீண்ட தூரம் பயணம் செய்வது என்பது சாதாரண காரியமல்ல.
பயணத்தில் நிச்சயம் ஈசாக்கை குறித்தும் அவனுடைய குடும்பத்தை குறித்தும் நன்கு கேட்டு அறிந்திருந்திருப்பாள் என்று நினைக்கிறேன். ஆபிரகாமிற்கு கர்த்தர் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் ஆபிரகாமின் ஊழியக்காரன் ரெபெக்காளிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ரெபெக்காளினுடைய இருதயம் எவ்வளவாய் மகிழ்ந்திருக்கும் என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. இதோ ஈசாக்கை சந்திக்கும் நேரம் வந்தது. வயல்வெளியில் யாரோ ஒரு மனிதன் நடப்பதை ரெபெக்காள் பார்க்கிறாள். ஒட்டகத்திலிருந்து மிக விரைவாக இறங்குகிறாள். அது ஈசாக்கு என்று அறிந்தவுடனே தன் முகத்தை சால்வையால் மூடிக்கொண்டாள். இது ரெபெக்காளின் பணிவையும் அடக்கத்தையும் காட்டுகிறது. ஏறக்குறைய 40 வயதான ஈசாக் 3 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போன தனது தாயார் சாராவின் இழப்பால் மிகவும் துயரத்தில் இருந்தார். ஈசாக் மென்மையான உணர்வுகளை கொண்ட இதயத்தை கொண்டவர் என்று நினைக்கிறேன். இப்படிப்பட்ட நல்ல மனிதருக்கு நற்குணசாலியான ரெபெக்காளை தேவன் கொடுத்தார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் நேசிக்க ஆரம்பித்தனர். ரெபெக்காளின் தைரியம், உழைப்பு, விருந்தோம்பல், பணிவு, நாம் எப்படி அவளை பாராட்டாமல் இருக்க முடியும்? இவளின் நற்குணங்கள் நம் நற்குணங்களாய் மாறட்டும். நற்குணசாலிகளாய் மாறுவோம். இயேசுவின் அன்பை பகிர்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.